200 திரத்துக்கு வந்து கொஞ்சம் செட் வேணுமா எனக்கு?
200 திரத்துக்கு செட்டாண்ணே. இப்போ ரேட்டு வந்து உங்களுக்கு 289 திரம்ஸ்ண்ணே. நான் ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். 200 திரத்துக்கு உங்கள் பட்ஜெட் 200 தானே?
200 திரம் தான் என் பட்ஜெட்டு.
உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேண்ணே. உங்களுக்கு ரெடியாக வச்சுருக்கேன், செட்டு வச்சுருக்கிறேன். இந்த செட்டில் எப்படி பண்ணலான்னா, நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கலாண்ணே. ரெண்டு வகையில் வாங்கலாம். ஒன்று வந்து டேபி. டேபி வந்து என்னென்னா மாதத்துக்கு 4 இன்ஸ்டால்மெண்ட்டு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம், நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிரேஸ்லெட்லாம் 1.5 கிராமு, ரிங்கு, இதெல்லாம் 800 திரம்ஸுக்குலாம் வரும்.
ஆ
ஸோ ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, இதை நீங்கள் டேபியில் போட்டோன்னா first month 200 dirhams, for example 200 திரத்துக்கு வருதுன்னு வைங்க.
சரிண்ணா.
800 திரம்ஸ் இருந்தால் 200 திரம்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட் மந்த் உங்களுக்கு 200 டிடெக்ட் பண்ணுவோம். Every month 200 200. So 4 இன்ஸ்டால்மெண்ட்டில் இந்த ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த நெக்லஸ் வாங்கணும் வைங்க, அது அழகான நெக்லஸ். இது வந்து ஜஸ்ட் இது எவ்வளோ தெரியுமாண்ணே? இது வந்து உங்களுக்கு 2.9 அண்ணா.
எவ்வளோண்ணா இது?
இது ஜஸ்ட் 2.9. இது வந்து உங்களுக்கு 1000 திரத்துக்குள்ளே வரணும்னு வாங்கிக்கலாம். கோல்டு ரேட் இருந்த ரேட்டில் இருக்குன்னு சொல்ல முடியல.
சரிண்ணா,
இன்கேஸ் கூடிச்சு இல்லை கம்மியாச்சுன்னா உங்கள் அட்வான்டேஜில் இருக்கும். ஆனால் கோல்டு ரேட் இப்போ இன்கேஸ் இது ஒரு 1200 திரத்துக்குள்ளே நீங்கள் 1200 இதுவும் எடுக்கலாம், பிரேஸ்லெட் எடுக்கலாம், ரெண்டு ஐட்டம் எடுக்கலாம். ஆக்சுவலாக சேர்த்து எடுக்கலாம், ஆல்மோஸ்ட் எடுத்துடலாம்.
சேர்த்து எடுக்கலாம் ரெண்டு.
இப்போ என்னென்னா இது நம்ம என்ன செய்ய சேவிங் ஸ்கீமில் வாங்கலாம்.
அது எப்படிண்ணா சேவிங் ஸ்கீமு?
இதானே இது சேவிங் ஸ்கீம் என்னன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து 200 திரம்ஸ். நம்ம நிறைய நம்பர்ஸ் வச்சுருக்கோம், 200, 400, 800, 2000 வரைக்கும் 2 வரைக்கும் இருக்குது. And plus 2000. So from 200 to 2000 dirhams. So monthly monthly நீங்கள் அந்த 200 திரம்ஸ் கொடுத்தாங்கன்னா 6 மந்த்ஸ். ஸோ 6 மந்த்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபா கிடைக்கி, ப்ளஸ் ஒரு போனஸ் கொடுக்குறோம் 80 திரம்ஸ். இதே தான் ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதே ரேஞ்சில் தான் என்ன நடக்கும்னா 2000 திரம்ஸ் நீங்கள் கொடுப்பீங்க பார்த்தீங்களா? 2000 திரம்ஸ் கொடுத்தா உங்களுக்கு போனஸ் 12,000 திரம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், ப்ளஸ் 800 திரம்ஸ். ஸோ இதுதான் உங்களோட ரேஷியோ. அந்த ரேஷியோ படி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் என்னோட சஜஷன் என்னென்னா, ப்ளீஸ் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி, because gold rate ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் என் ரிக்வஸ்ட்னா கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு வாங்குகிற நிலைமை, உங்களுக்கு மாதிரி வாங்கி கொடுக்கணும், கிஃப்ட் பண்ணணும், ஒய்ஃப் கொடுக்கணும், ஊருக்கு போவீங்க. ஸோ இந்த மாதிரி டைம் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி டாபி சேவிங் ஸ்கீமை யூஸ் பண்ணுங்கள். சேவிங் ஸ்கீம் பேசிக்லி வந்து இது வந்து நீங்கள் இப்போ உடனே பொருள் கிடைக்காது, 6 மாதம் தான் பொருள் கிடைக்கும். டாபினா உடனே கிடைக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம். Take care, good bye.
The beautiful women wear Al Haseena Jewellery.